வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, காலை வணக்கம். பேரனுக்கு ஸ்கூலுக்கு இன்றைக்கி palak paneer பண்ண போகிறேன். இந்த பாலக் வந்து அன்றைக்கி நான் கீரை வாங்கி இன்னையோட 10 நாள் ஆச்சு. இன்னும் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? 10 நாள் ஆயிடுச்சு நான் கீரை வாங்கி, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 2 கட்டு பாலக் வாங்கினேன் இல்லையா, அந்த 2 கட்டு பாலக்கு இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எல்லா கீரையும் இப்போ இன்றைக்கி எடுத்துட்டேன் எல்லா கீரையுமே. இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் போட்டு ஒரு 6 கட்டு 7 கட்டு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா அது வந்து 10-15 நாள் ஃப்ரெஷ்ஷான கீரையாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷான கீரையாக இருந்தால் ஒரு 10-15 நாள் இருக்கும். இது வந்து 10 நாள் ஆச்சு நான் வாங்கி, அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் கீரை. இப்போ இந்த 2 கட்டு கீரையும் வச்சு பாட்டி வந்து palak paneer பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பாக்ஸில் போடுறேன். இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா 10 கட்டு வாங்கினாலும் சரி, நீங்கள் 5 கட்டு வாங்கினாலும் சின்னது 2 கட்டு 1 கட்டு வாங்கி நாளைக்கு ஒரு வாரம் கழித்து நம்ம செய்ய போகிறோம், இந்த கீரை இன்றைக்கி தான் கிடச்சிது நம்மளுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு தைரியமாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில், டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கும். பாருங்கள், பாலக்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா 4 தக்காளி பழம், கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகா, பாலக் கழுவி வச்சுருக்கிறேன். போடும்போது காமிக்கிறேன். பாருங்கள், சிகப்பு மிளகா கலருக்கு வேண்டி ஒரு 5 மிளகா, 5 இல்லை 4 மிளகா போட்டுக்கிறேன். 4 மிளகா, சிகப்பு மிளகா, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 மிளகா போட்டுக்கிறேன். தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அது போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கொதி வரட்டும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாலக்கீரையை போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா வெந்து வரட்டும். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், இன்றைக்கி வாங்கின கீரை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க, பயப்படாதீங்க. வாங்கினா வாடி போயிடும் அப்படின்னு நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை வாங்கிக்கோங்க. பாட்டி சொன்ன மாதிரியே கழுவி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும் அந்த கீரை. இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். பாட்டி பாருங்கள், வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். வேணும்னா பாட்டி வீட்டில் தான் செஞ்சுக்கிறேன். இந்த பாருங்கள், இது 2 பாக்கெட் பால் வாங்கி பாட்டி பன்னீருக்கு நாளைக்கு palak paneer பேரன் கேட்டானா நான் வாங்கி பால் பன்னீர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நேற்று பண்ணேன் பாட்டி, இப்போ இன்றைக்கி காலையில் எடுத்துக்கிறேன். ஒரு நாளைக்கு முன்னாலேயே செஞ்சு வச்சுருங்க. பன்னீர் பண்ணோன்னா பன்னீர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நிறையா தடவை பாட்டி காமிச்சிருக்கிறேன் பன்னீர் எப்படி செய்யணுன்றது, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பன்னீர் தான் நான் கட் பண்ணி போட போகிறேன். வேகட்டும், வெந்த உடனே எடுத்து என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இதை திறந்து பார்ப்போம். பாருங்கள், வெந்துருச்சு.
எல்லாமே வெந்துருச்சு நல்லா. வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஆற வச்சோடனே மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு வாணலி வச்சுட்டேன். இப்போ அதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லாட்டி எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், அது கூட பன்னீரை போட்டு வணக்கி எடுத்துடலாம். லேசாக ஒரு வணக்கு வணக்கி எடுத்துருவோம். அப்போ தான் பன்னீர் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பாலக்கெல்லாம் வெந்த உடனே அது ஆறுறக்குள்ளே நம்ம பன்னீரை வணக்கிட்டோம்னா தாளித்து விட்டுறலாம். ரொம்ப ஈஸி தான், சீக்கிரம் செஞ்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுட்டோம்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸ்கூலுக்கு போகும்போது செய்யணுமே, டைம் ஆகி போயிருமே அப்படியெல்லாம் இல்லை, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். ஒரு கஷ்டமும் இல்லை. பசங்க கீரை சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கீரையும் நல்லா சத்தாக வயிற்றுக்குள்ளே போகும், சத்தான பொருள் கிடைக்கும். இன்னும் பன்னீரும் அவங்களுக்கு நல்லா ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அடிக்கடி பன்னீர் கொடுங்க குழந்தைங்களுக்கு. எது அவங்க ஆசைப்படுறாங்களோ ஆசைப்படுற பொருளை அவங்களுக்கு இல்லைங்காமல் செஞ்சு கொடுங்க, அவங்க சாப்பிட்டோம். அப்போ தான் நீங்கள் வேறு பொருள் ஒன்று ஒன்றா அவங்க சாப்பிடாத பொருளெல்லாம் கொடுக்க முடியும். நம்ம ஒரே பிடிவாதமாக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்க முடியாது, சாப்பிட மாட்டாங்க. அவங்களும் பிடிவாதமாக இருப்பாங்க. இப்போ குழந்தைங்களாம் அப்படி தான் இருக்காங்க. ஒவ்வொரு பொருளை ஆசைப்பட்ட பொருளை கொடுத்துட்டோம்னா அடுத்த நம்ம ஆசை அன்போடு கொடுத்தோம்னா அது சாப்பிட்டுக்குவாங்க, அவங்க சாப்பிடாத பொருளை கூட. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா கொடுத்து குழந்தைங்களுக்கு பழகுங்க. கோவப்படாதீங்க, குழந்தைங்கக்கிட்ட அன்பாக இருங்க. அன்பு தான் குழந்தைங்கள எல்லா படிப்புக்கு அவங்க அறிவுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நம்மளுக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும் அது குழந்தைங்கிட்ட காமிக்கக்கூடாது. இப்போ எடுத்துடலாம். கேஸ் ரொம்ப ஸ்லோவாக வச்சு பண்ணுங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அந்த பன்னீர் ஸ்மூத் ஆகாது. இப்போ இந்த எண்ணெய் நெய்யிலேயே கண்டினியூ பண்ணிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு சிட்டிக்கு சீரகம் போட்டுக்கலாம். நிறைய போட்டிங்கன்னா அதே ஒரு வாசனை வரும். நான் கரம் மசாலா வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன் பாட்டி, அதை போட போகிறதுனால தான் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு இதுலேயே வேக வைக்கல. அதெல்லாம் வேக வச்சோம்னா போட்டு உள்ளே போட்டு வேக வச்சோம்னா நல்லாயிருக்கும். கீரையில் போட்டு ஒவ்வொரு ஒன்று ஒன்று ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வேக வச்சோம்னா அந்த வாசனையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட்டை கிராம்பு சேர்ந்தால் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஜீரண சக்தி சீக்கிரம் ஆகும். சும்மா வாசனைக்கு தான் போடுறோம்னு நினைக்காதீங்க. பட்டையும் கிராம்பும் அது வந்து நிறையா விஷயத்துக்கு அது பயன்படும் நம்ம உடலுக்கு. இப்போ வந்து இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
பச்சை வாடை போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. அந்த பூண்டோட பச்சை வாடை போகணும். இப்போ பாட்டி வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். பாலக்கு தக்காளி பழம் செலவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோங்க, அதை ஊற்றுறேன். வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கிறேன். பாலக்கு ரொம்ப நேரம் வேகுது, பச்சை நிறம் போயிடும் அப்படிலாம் இல்லை, பச்சை நிறம் அப்படியே தான் இருக்கும். உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். அந்த 2 ஸ்பூன் நெய் ஊற்றுறோம் பாருங்கள், அது மட்டும் போதும். அதுக்கு மேலே எதுவும் ஊற்றாதீங்க. முந்திரி பருப்பு வேறு போட்டிருக்கோம். க்ரீமெல்லாம் ஊற்றாதீங்க, நான் க்ரீமெல்லாம் ஊற்ற மாட்டேன். வேணும்னா பால் ஊற்றிக்கோங்க, க்ரீம் ஊற்றாதீங்க. குழந்தைங்க ஸ்கூலில் போய் உக்காந்துட்டே தான் இருக்குங்க. இப்போல்லாம் நிறைய குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் டைம் இருக்கிறதில்ல அவங்களுக்கு. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் பத்தமாக போட்டு பாருங்க, கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பன்னீரை போட்டுக்கலாம். பன்னீரை போட்டு ஒரு 2 தடவை கொதிக்கட்டும் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரெடி ஆயிடுச்சு கிரேவி. இப்போ palak paneer உங்களுக்கு palak paneer இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, palak paneer வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. பாட்டிக்கு மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே பாட்டிக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. பாட்டி சப்பாத்தி செய்ய போகிறேன், டைம் ஆகுது. ஓகேவா? வீடியோ இதோட பாட்டி முடிச்சுக்கிறேன். Thank you.